Please subscribe Sadhguru Sai Creations.
Urinary tract infection இருக்கும்போது வெஜைனாலையும் பாதிப்புகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. செர்விசைட்டிஸ் இருக்கும், இன்ஃப்ளமேஷன் இருக்கும், வெஜினல் ட்ராக்ல வந்து நமக்கு ஏதாவது டிஸ்சார்ஜ் இருக்கும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா உடலில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்னா ஒரு டயர்ட்னஸ் எப்பவுமே இருக்கும். யூரின் போகிற இடத்துலையோ வெஜைனாலேயோ அதிகமான ஒரு அரிப்பு, எரிச்சல், ஒரு ட்ரைனஸ் இருக்கும். இந்த டைமில் எனக்கு பீரியட்ஸ் இருந்ததுன்னா அது வந்து அந்த வலியை தாங்கவே முடியல. பீரியட்ஸோடு இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் இருந்துச்சுன்னா அதை வந்து என்னால் தாங்க முடியாத ஒரு பெயினாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. சிறுநீர் பாதை தொற்று அப்படின்னு சொல்லக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் முக்கியமாக பெண்களுக்கு நிறைய வருதுன்னு சொல்லலாம். அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவங்க பெண்கள். அதுவும் இந்த டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாகவே இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு ஆளாகிறாங்க. பெண்களுக்கு பார்த்தோம்னா நம்ம யூரினரி பிளாடர்லேருந்து யூரித்ரா வெளியில் வரக்கூடிய அந்த சிறுநீர் பாதை வந்து ஒரு நாலுலேருந்து ஐந்து சென்டிமீட்டர் தான் இருக்கும். பட் இதுவே ஆண்களை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸோ பிளாடர்லேருந்து அது வந்து ஒரு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமாகவும் கொஞ்சம் வளைஞ்சு எஸ் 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 ஷேப்பில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் என்னென்னா இன்ஃபெக்ஷன் வந்து டைரெக்டாக பெண்களுக்கு அதிகமாகவே அஃபெக்ட் ஆகுது. அதுவும் சர்க்கரை நோயாளிகளாக இருக்கிறாங்க, மெனோபாஸ் டைமில் இருக்கிறாங்கன்னா சொல்லவே வேணாம், ஈஸியாக நமக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்துடும். இதுவே ஆண்களுக்கு வந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை வந்து cure பண்ணணும். இது வந்து சரி பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதில் பெண்களுக்கு என்னென்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது வெஜைனாலையும் பாதிப்புகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. செர்விசைட்டிஸ் இருக்கும், இன்ஃப்ளமேஷன் இருக்கும், வெஜினல் ட்ராக்ல வந்து நமக்கு ஏதாவது டிஸ்சார்ஜ் இருக்கும். அப்போ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் இருக்குது, வெஜினல் டிஸ்சார்ஜும் இருக்குன்னா ரொம்ப அந்த சிம்டம்ஸ் வந்து ரொம்ப பாடாப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா உடலில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்னா ஒரு டயர்ட்னஸ் எப்பவுமே இருக்கும். யூரின் போகிற இடத்துலையோ வெஜைனாலேயோ அதிகமான ஒரு அரிப்பு, எரிச்சல், ஒரு ட்ரைனஸ் இருக்கும். இதுவே ஆண்களுக்குன்னு பார்த்தோம்னா இதே மாதிரி ட்ரைனஸ் இருக்கும். அந்த சிறுநீர் பாதை முழுவதும் யூரினரி ட்ராக் எல்லாமே என்னென்னா ஒரு எரிச்சல், இப்போ நெருப்பு பட்ட மாதிரி இருக்குங்க. யூரின் போகும்போது ரொம்ப சூடாக போகிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இதுவே பெண்களும் என்ன சொல்லுவாங்கன்னா அடி வயிற்றில் அதிகமான வலி இருக்குங்க, இந்த டைமில் எனக்கு பீரியட்ஸ் இருந்ததுன்னா அது வந்து அந்த வலியை தாங்கவே முடியல. பீரியட்ஸோடு இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் இருந்துச்சுன்னா அதை வந்து என்னால் தாங்க முடியாத ஒரு பெயினாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்குமே இந்த மாதிரி எரிச்சல் ஏற்பட்டு யூரின் பாஸ் பண்ணும்போது அதிகமான ஒரு வலி, எரிச்சல், பெனிஸோட டிப்பில் ரொம்ப எரிச்சல் வந்து நமக்கு அங்கே இன்ஃபெக்ஷன் இருக்கிறது நல்லாவே தெரியும். சில ஆண்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு டிப்பில் பெனிஸோட டிப்பில் நுனி பகுதியில் சின்ன சின்னதாக வெடிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குங்க, ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயுமே இருந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சில நேரம் யூரின் பாஸ் பண்ணும்போதே செமன் வெளியில் வந்துடுது அப்படின்னு சொல்லுவோம், ஸ்பெர்மட்டோரியா அப்படின்ற கண்டிஷன். இது எல்லாமே யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால ஏற்படுறது தான். இதே சேம் பெண்களுக்கும் என்னென்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது வெஜைனால சம் டிஸ்சார்ஜ் ஏற்பட நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா ஒயிட் டிஸ்சார்ஜோ இல்லை குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அதிகமான உதிரப்போக்கு ஏற்படுறதோ அந்த இடத்துல சின்ன சின்ன கட்டிகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது நமக்கு சிம்டம்ஸில் முதல்ல ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், சரியாக டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது, உடனே உடனே நமக்கு வந்து ஃபீவர், காய்ச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் ஃபீவர் இருக்குது, நான் ஏதோ ஒரு வைத்தியம் பண்ணியோ டேப்லெட் போட்டோ medicine போட்டோ அதை கண்ட்ரோல் பண்ணிட்டேன். திரும்பவும் ஒரு மூணு நாள் நாள் கழித்து திரும்பவும் எனக்கு வந்து ஃபீவர் அதிகமாகிடுச்சு. ஸோ அந்த யூரின் பாஸ் பண்ணுற இடத்துல ரொம்ப வலி தெரியுதுன்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு என்னென்னா யூரிட்டர்லேயோ நமக்கு கிட்னிலேயோ ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக வெஜனா மூலியமாக நமக்கு யூட்ரஸ்லேயும் பரவுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுவே ஆண்களாக இருக்கும்போது இந்த இன்ஃபெக்ஷன் பிளாடர் வரைக்கும் பரவுவதற்கோ அங்கே நமக்கு வந்து ப்ரோஸ்டேட் கிளாண்டில் வந்து என்லார்ஜ்மெண்ட் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன, சிலர் வந்து ஆன்டிபயோட்டிக் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இன்ஜெக்ஷன் போடுறதோ இல்லை medicines எடுக்கிறதோ ஒரு கோர்ஸ் மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு மாதம் இரண்டு மாதம் கழித்து திரும்பவும் எனக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன் இருக்குது. அப்போது இம்மிடியட்டாக நம்ம கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா நமக்கு சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். ஒருவேளை நமக்கு பிளட் பிளட் சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அடிக்கடி இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். உடலில் வந்து ஒரு தொ ஒரு ஸ்டாமினா இல்லாமல் இருக்கும். ஈஸியாக வந்து ஏதாவது மைக்ரோப்ஸ் நம்ம உடலை தாக்குதுன்னா ஈஸியாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பிளட் சுகர் லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக உணவு முறையில் பொறுத்த வரைக்கும் விட்டமின் சி நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். ஸோ விட்டமின் சி அப்படின்னு சொல்லும்போது தினமும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு குடிக்கிறது, பைனாப்பிள் ஜூஸ் குடிக்கிறது, ஆரஞ்சு சாத்துக்குடி உணவில் நிறைய சேர்த்துக்கிறது, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதில் முக்கியமாக கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வெந்தயக்கீரை ரொம்ப சிறந்தது. இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க வெந்தயக்கீரை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தாள் இருக்கு இல்லைங்களா, வெங்காய இலைகள்னு சொல்லுவோம், வெங்காயத்தாள் சொல்லுவோம், நீட்டாக நமக்கு வந்து புல் மாதிரி இருக்கும். இதை டெய்லி நம்ம சாப்பிட்டோம்னா நிச்சயமாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த வெங்காயத்தால் நம்ம என்ன பண்ணணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கணும். இல்லையா சூப் மாதிரி நம்ம இதை குடிக்கலாம். இதனோட சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து சூப் மாதிரி குடிக்கும்போது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். எதுலன்னா இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த தினமுமே இந்த வெங்காயத்தால் நம்ம வந்து சூப் மாதிரியோ இல்லை ஜூஸ் போட்டு சாறு எடுத்து அதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு குடிக்கணும். இந்த வெங்காயத்தாள் இருக்கு இல்லைங்களா, இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு நூறு எம்எல் எடுத்துக்கணும். இதில் ஒரு டென் ட்ராப்ஸ் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிச்சிடணும். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுக்கப்புறம் கூட குடிக்கலாம். எம்டி ஸ்டொமக்கில் குடித்தாலும் நல்லது. இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுக்கப்புறம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது, இல்லை சுகர் கண்ட்ரோல் ஆகணுன்னாலும் பாடியிலேருந்து டாக்ஸின்ஸ் வெளியேறணுன்னாலும் இது வந்து பெஸ்ட்டான ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்லலாம். இதை சாப்பிடும்பொழுது, ஏன்னா வெங்காயமே நமக்கு தெரியும் நிறைய சல்ஃபர் கண்டென்ட் இருக்கிறது, நிறைய மருத்துவ குணங்களும் நிறைஞ்சிருக்கு. இந்த வெங்காயத்தாள் நம்ம வந்து உணவிலோ இல்லை சூப் மாதிரியோ ஜூஸோ நம்ம பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த தொற்று கிருமிகள்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அடுத்தது சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. இந்த மருந்து சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே நம்ம பயன்படுத்தலாம். ரீனல் கால்குலே அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் இருந்தாலும் எக்ஸலண்ட்டாக இந்த மெடிசன் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சிறுநீரக செயலிழப்பு இருந்தாலும் சரி, யூரினரி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ இந்த மெடிசனை நம்ம ஃபாலோ பண்ணலாம். பொதுவாக நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும்னா பேதி மருந்து நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் இந்த சூரணம், இந்த மெடிசன் நம்ம எடுக்கும்போது நிச்சயமாக யூரினரி ட்ராக்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். இதன் பேர் தான் நீர்பேதி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மெடிசன் எடுக்கும்பொழுது ஸ்பெஷலாக கிட்னியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், சிறுநீரக பாதையில் இருக்கக்கூடிய தொற்றுகள் எல்லாமே வெளியேறும். இதில் என்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா சிறுநாகப்பூ. இந்த சிறுநாகப்பூன்னு சொல்லக்கூடியது உடலில் எங்கே இன்ஃபெக்ஷன் இருந்தாலும், சிலருக்கு வந்து காதில் சீழ்வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். காதில் வந்து ஒரு சீழ்வடியுது, இந்த குளிர்காலம் வந்தாலே காதில் சீழ்வடியுது, காதில் வந்து ஒரு சவுண்டு டினிட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சவுண்டு கேட்குதுனாவே இந்த சிறுநாகப்பூ சூரணம் அப்படின்னு தனியாக ஒரு சித்த மருந்து இருக்குது, அதை பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை வந்து வெளியேற்றுவதற்கு சிறுநாகப்பூ ரொம்ப சிறந்தது. அந்த மூலிகை இதில் ஃபஸ்ட்டு சேருது. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சீரகம் இருக்குது, லவங்கப்பத்திரி, லவங்கப்பட்டை, பரங்கிப்பட்டை, அமுக்ரா சூரணம். அமுக்ரா சூரணம் சொன்னால் அந்த பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சீனா கற்கண்டு, கொஞ்சமாக பொரித்த படிகாரம். படிகாரம் நீங்கள் இல்லைனாலும் அதை விட்டுருங்க. இதை மெடிசனாக செய்யும்போது அதை பியூரிஃபை பண்ணி நாங்கள் சேர்த்து இதை மெடிசனாக நம்ம கொடுக்குறோம். கொஞ்சமாக சீனா கற்கண்டு. முக்கியமாக இதில் இன்னொரு மூலிகை எது சேருதுன்னா ரேவல் சின்னி சேருது. இந்த ரேவல் சின்னி சூரணம்ன்றதும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. பல நோய்களுக்கு அது ஒரு எக்ஸலண்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ இதில் முக்கியமான சிறுநாகப்பூ, ரேவல் சின்னி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தோம்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், நம்ம படிகாரமும் நமக்கு தெரியும், நல்ல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை மருந்தாக செய்து நம்ம பயன்படுத்தும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் அதை தவிர்த்துட்டு மற்ற மூலிகைகள் எல்லாமே சேர்த்து இந்த பொடியை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ப பயன்படுத்தும் பொழுது இதை எப்படி சாப்பிட்ணும்னா, ஒரு நாளைக்கு இரண்டு வேளை ஐந்து நாள் சாப்பிட்டாலே போதும். எவ்வளவு நாள்பட்ட சிறுநீரக பிரச்சனை இருக்குது, சிறுநீரக பாதை தொற்று இருக்குனாலும் இது குணமாகும். முக்கியமாக நமக்கு வந்து இந்த நமக்கு சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய ரீனல் கால்குலை, சிறுநீரக கற்கள் குணமாவதற்கும் இந்த சூரணத்தை பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்தணும்னா, ஐந்து கிராம் எடுத்து காலையிலேயே நம்ம வந்து உணவுக்கு முன் காலைல பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தண்ணீரில் கலந்து குடிச்சிடணும். அதுக்கப்புறம் இரவு நேரமும் நம்ம வந்து தண்ணீரில் கலந்து குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஐந்து நாட்கள் தொடர்ந்து எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டு நாட்களே நமக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறது கம்ப்ளீட்டாக குணமாயிடும். நிறைய பெண்கள் வந்து இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனில் சொல்லுவாங்க, ரொம்ப எரிச்சலாக இருக்குது, ஸோ எனக்கு வந்து ப்ரைவேட் பார்ட்ஸில் அந்த வெஜினா சுற்றி சின்ன சின்னதாக கட்டிகள் மாதிரியும் வருது, ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது, இதில் ஒயிட் டிஸ்சார்ஜ் வேறு இருக்குது, இதனால் நமக்கு வந்து உடலில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, உடல் உஷ்ணம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த நீர்பேதி சூரணம் ஒரு எக்ஸலண்ட்டான மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி நம்ம என்ன பண்ணணும்னா, அடிக்கடி ஒரு நாளைக்கு மூன்றுலேருந்து நான்கு மணி நேரம் நல்லா தண்ணீர் வச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கணும். ஸோ பீரியட்ஸ் டைமில் வந்து பார்த்தோம்னா ஒரு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு மாதிரி ஒரு முறை நம்ம என்ன பண்ணணும்னா, நாப்கின்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப அவசியம். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அதே ஒரே பேட்ஸை வச்சுருப்பாங்க, அதனாலையும் நமக்கு வந்து ரேஷஸ் வரலாம், இதனாலையும் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பர்சனல் ஹைஜீன்ன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆண்களோ பெண்களோ யூஸ் பண்ணக்கூடிய இன்னர் வியர்ஸ் ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நம்ம வந்து அந்த ப்ரைவேட் பார்ட்ஸை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப important. So urinary tract infection இருந்ததுன்னா இந்த மெடிசன் மற்றும் உணவு, நான் சொன்ன இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணால் பல பேருக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய இந்த தொற்று பிரச்சனை குணமாகுது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.